பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளில் தேர்தல் பணியை நாங்கள் கன்னியாகுமரியில் ஆரம்பித்து விட்டோம். எப்பவுமே தமிழகத்திற்கு துரோகம் செய்வதுதான் பாஜகவுடைய வேலை. இந்த ஆண்டும் பத்தாண்டுகளாக செய்த துரோகத்தை செய்வார். பெருந்தலைவர் காமராஜர் என்பவர் இந்த தேசத்தின் வரலாறாக இன்னும் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு நிகருக்கு நிகரான தலைவர். அந்த தலைவருடைய விழாவை எடுப்பதில் காங்கிரஸ் பேரியக்கம் பெருமை கொள்கிறது. பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளில் தேர்தல் பணியை நாங்கள் கன்னியாகுமரியில் ஆரம்பித்து விட்டோம்.
சார், அமைச்சரவை மாற்றத்துல காங்கிரசுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும்னு சொல்லி திருநாவுக்கரசு சொல்லி.
அது எங்க அகில இந்திய தலைமை முடிவு செய்யும், அதை நாங்க முடிவு செய்யறதில்லை. எப்பவுமே தமிழகத்திற்கு துரோகம் செய்வதுதான் பாஜகவுடைய வேலை. இந்த ஆண்டும் பத்தாண்டுகளாக செய்த துரோகத்தை செய்வார். சிபு சோரன் ஜார்க்கண்டுடைய முதலமைச்சருக்கு பிணை வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று டெல்லி முதலமைச்சருக்கு பிணை வழங்கினார்கள். உடனே மத்திய குற்றப்புலனாய்வுத்துறை அனுப்பி இன்னொரு முதல் தகவல் அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். சிக்கல் ஏற்படுத்துகிறார்கள். அதே போன்றுதான் அம்மாண்புமிகு அமைச்சராக இருந்தவர் அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜிக்கும் தொடர்ந்து தொந்தரவு கொடுத்து வருகிறார்கள். இதனால் அவர்கள் வெற்றி பெறுவார்கள், அவர்கள் வெற்றி பெறப்போவதில்லை.